Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. நம்ம துர்கா வந்துட்டு வந்து கேஷுவலாக வந்து விசாரிக்கிறாங்க, எதுவும் புதுசாக எதுவும் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் மேடம், யாரோ ஒரு குட்டி பொண்ணு வந்து இது மாதிரி அம்மாவை காணுங்கிற மாதிரி சொல்லிட்டு போனா. என்னது அம்மாவை காணுன்னு சொன்னாங்களா? ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் சின்னதாக சண்டை வந்திருக்கும், கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருப்பாங்க, அதனால் இது தெரியாமல் வந்து சொல்லியிருக்காங்க போல இருக்கு. மேடம் தப்பாக நினச்சிக்காதீங்க, அந்த பொண்ணு கேட்டான்னு சொல்லிட்டு உங்கள் நம்பரை வந்து கொடுத்துட்டேன், பரவாயில்ல சின்ன பொண்ணு தானே, கொடுத்தா எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம துர்கா அப்பான்னு பார்த்து தேவி மாட்டுக்கு வீட்டுக்கு வந்து வராங்க. எங்கம்மா என்னை விட்டுட்டு போனாங்கிற மாதிரி சூர்யா வந்து அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, இனிமேட்டு என்னை விட்டுட்டு நீ எங்கேயும் போகக்கூடாது, நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும், நான் ஆஸ் நீ வீட்டிலேருந்து யாரும் கூப்பிட்ற வரைக்கும் நீ வந்து வெளியே வரவே கூடாது சரியா? சரிப்பா நான் அங்கேயே தான் இருப்பேன், என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து போயிட்டு வந்தாங்கிற மாதிரி ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சூர்யா வந்து தேவி அம்மாவை தூக்கிக்கிட்டாங்க, முத்தம்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தாரா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல, இதுக்கு தான் சூர்யா அம்மா இருக்கணும்னு, நீ வந்து பிஸியாக இருப்ப, இதுவே அம்மாவாக இருந்தால் அங்கே முன்னாடியே வந்து போய் நிற்பா, நின்னதுக்கப்புறமேட்டுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நம்ம தேவியும் வந்து எங்கேயும் வெளியில் போக வாய்ப்பு இல்லை, கொஞ்சமாவது புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி நான் பார்த்துக்கிறேம்மா, இருப்பினும் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு நான் மட்டும் இருந்தால் போதும், எனக்கு இன்னொரு துணையெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்கிற மாதிரி சொல்லிவிட்டு சூர்யா மட்டுக்கும் வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. சூர்யாவோட மனசை வந்து சுத்தமாக மாற்ற முடியலையே, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி தடுமாற்றமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தாரா வந்து திங்க் பண்ணுற மாதிரி தெரியுது. வீட்டுக்கு போனோன்னே சூர்யா மாட்டுக்கு வந்து குளிச்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சாயங்கால நேரமாக ஒரு 6, 6:30 மணி வாக்கில் இருக்கும் போல இருக்குது. ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம தேவியம்மா ஃபோன் அடித்தோன்னே அப்படியே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் தேவி பேசுகிறேன். என்னது தேவி பேசுகிறியா? சரிம்மா யார் நீ அப்படின்னு சொல்லும்போது, இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து உங்கள் நம்பர்லாம் வாங்கிட்டு போனேன், எங்கள் அம்மா வந்து கண்டுபிடிக்கணும். சரி உங்கள் அம்மா எங்கே இருக்காங்க, உங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டையா சொல்லுங்கிற மாதிரி கேட்டோன்னே, அதெல்லாம் இல்லை, எங்கள் அம்மா வந்து சாமி கிட்டே போயிட்டாங்கங்கிற மாதிரி எங்கள் அப்பா வந்து சொல்லுவாங்க. சரிம்மா அப்படி இருக்கும்போது எப்படி கோயிலில் வந்து சாமி கும்பிட சொன்னாங்க, வந்து வேண்டிக்கிட்டேன், ஆப்போசிட்டில் வந்து எனக்கு அம்மா வந்து நிற்கிறோங்கிற மாதிரி சொன்னேன்னா ஒருத்தவங்கள வந்து பார்த்தேன், அவங்க தான் எங்கள் அம்மாங்கிற மாதிரி நான் எனக்கு மைண்டில் நல்லாவே பதிஞ்சிருச்சு, அதனால தான் நான் இப்போ உங்கள்கிட்ட வந்து கேட்குறேன், அவங்கள கண்டுபிடிச்சி தரீங்களா? சரிங்க நான் கண்டுபிடிச்சி தரேங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம துர்கா, என்னங்க நீங்கள் உடனே வந்து கண்டுபிடிச்சி தரேங்கிறீங்க, குழந்தைகிட்டலாம் இப்படி தான் வந்து பேசிகிட்டு இருக்கணும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் வந்து சொல்லலாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி மேடம் பார்த்துக்கோங்க, நான் அதுவும் தப்பு பண்ணிட்டேனா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம துர்கா ஆக்சுவலாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன பண்ணணும் எதுன்னு பண்ணணும்னு தெரியாமல் துர்கா மாட்டுக்கு ஏதோ ஒரு பிஸியான ஒரு பேப்பரை வந்து படிச்சிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து சங்கரபாண்டியனை வந்து கூட்டிகிட்டு வராங்க. அங்கே இருக்கிற அதிகாரி, என்ன ஆச்சு மேடம்? இவன்ட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன்னா இவன் கொஞ்சம் ஓவராக வந்து சத்தம் போடுறான், நம்மளை பார்த்தாலாம் இவனுக்கு வந்து பயப்பட மாட்டானா, கொஞ்சம் திமிராவும் பேசிகிட்டு இருக்கான். என்னடா திமிரா பேசுறியா அப்படின்னு சொல்லி கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. மேடம் நான் யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் ஏன் என்ன அடிக்கிறீங்க? அப்படியா, சில பேரை பார்த்தா அடிக்கணும்னு தோணும், அந்த லிஸ்ட்டில் நீ தானப்பா நம்பர் 1ல இருக்க, அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை அடிக்காமல் இருக்க முடியும்னு சொல்லி திருப்பி கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க சங்கரபாண்டியனை. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இவன் தான் என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தான், நான் இவன்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன், நீங்கள் இங்கே கூப்பிட்டு வச்சு விசாரிக்கலாம், அதுவும் ரொம்பவே தப்பு. நான் என்ன தப்பு பண்ணேன்னு இங்கே என்னை கூட்டிகிட்டு வர அளவுக்கு என்ன பேப்பர் கையில் வச்சுருக்கீங்க? ஓ இவ்வளோலாம் உனக்கு தெரியுமா? எங்கள் அக்காவுக்கு ஃபோன் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், நடக்கிற விஷயமே வேறு அப்படின்னு சொல்லும்போது, யாரா அவனோட அக்கா, அவங்க வந்தால் என்னடா கிழிச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லும்போது, கிழிச்சிருவாங்க, நான் இப்போயே எங்கள் அக்காவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம சங்கரபாண்டி அந்த இடத்துல. உடனே வந்து என்ன சங்கரபாண்டி சிஸ்டர் நான் இங்கே மாட்டிக்கிட்டேன் சிஸ்டர் வாங்க அப்படின்னு சொல்லும்போது, எதனாலடா அப்படின்னு சொல்லும்போது, வர வழியில் யார்ட்டையோ ஒருத்தன்ட்ட சண்டை போட்டுட்டு இருந்தேன், அதை பார்த்து அதிகாரி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, அடிச்சுக்கிட்டே இருக்காங்க சிஸ்டர், நீங்கள் வந்தால் மட்டும்தான் உண்டுன்னு. சரி சரி நான் வரேங்கிற மாதிரி சொல்கிறப்ப திருப்பி வந்து கன்னத்துலேயே வந்து பேசிகிட்டு இருக்கும்போது 2 அடி அடிக்கிறாங்க. சிஸ்டர் சீக்கிரம் வந்துருங்க சிஸ்டர், சேர்றா இன்னும் ஒரு 15 நிமிஷத்தில் வந்துடுவாங்கிற மாதிரி சொன்னேன். அந்த இடத்துல வந்து வந்துடுறாங்க போல இருக்கு. இங்கே சங்கரபாண்டி எங்கே இருக்காங்கன்னு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சிஸ்டர் நான் இங்கே இருக்கேன் சிஸ்டர்னோடனே துர்கா வந்து அவங்க முன்னாடி வந்து செம மாதம் வந்து நிற்கிறாங்க. மேடம் நீங்களா அப்படின்னு சொல்லும்போது, நீ யாருமா, நான் இது வரைக்கும் நான் உன்னை பார்த்ததே இல்லையே, உங்கள் எய்த்து வீட்டில் தான் மேடம் நான் வந்திருக்கேன் விளக்கேற்றுறதுக்கு, நீங்கள் கூட படத்தில் முன்னாடி ஏற்றி வச்சிருக்கிற விளக்கு வந்து கொடுத்தீங்களே அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்படியா, நீ போலீஸாக இருப்பேன்னு எனக்கு தெரியாமல் போச்சு, சாரி நீங்கள் வந்து அதிகாரியாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாமல் போச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, இவன் யார் மேடம், உங்கள் தம்பியா? ஆமாம்மா என் தம்பி தான், என் வீட்டில் தான் வந்து தங்கியிருக்கான், இவனை விட்டுறியாம்மா? சரி விட்டுறலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் வாய் வந்து ரொம்ப ஜாஸ்தி, அதை மட்டும் சொல்லி வைங்கன்னொன்னே, அதான் அதிகாரியே சொல்லிட்டாங்கல்ல, எங்கள் சிஸ்டர் வந்தால் அப்படி தான் நடக்கும் மேடம், பார்த்துக்கங்க மேடம், ஏன் முன்னாடி வந்து நக்கல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. டேய் சும்மானு இருக்க மாட்டியாடா, வாயை வச்சுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ணிகிட்டே இருக்கேன்னொன்னே, சரி மேடம் சொல்லிட்டு அப்படியே வந்து சங்கரபாண்டியனை வந்து காருக்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. செமையாக வந்து முறைக்கிறாங்க துர்காவை. இவ அதிகாரியா? ஆல்ரெடி வந்து மாறி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து சூர்யா வந்து நொடிக்கு நொடி வந்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லி கேட்டு விசாரிச்சுக்கிட்டே இருக்கான். இப்போ இவங்க வேற இந்த இடத்துல இருக்காங்க. இந்த இடத்துக்கு தான் 2 வருஷமாக வந்து சூர்யா வந்து வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ இவன் நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் இவங்க வேற இருக்காங்க. என்னடா செய்யறது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. தாரா உடனே வந்து, ஏய் இவங்க வேற ஆப்போசிட்டில் இருக்கிறது சரியில்லடா, அதுக்கப்புறம் உண்மையை கண்டுபிடிக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது, நம்ம இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணுங்கிற மாதிரி அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுறப்ப, நாம் வந்து யார்கிட்டையும் எந்த வார்த்தையும் விடக்கூடாது, நம்ம மேலே சந்தேகமே வரக்கூடாது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணுங்கிற மாதிரி தாரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி சிஸ்டருங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் வந்து காரில் ஏறி போக ஆரம்பிச்சிடுறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க போல இருக்கு நம்ம துர்கா. அப்பன்னு பார்த்து சூர்யா ஃபோன்லேருந்து திருப்பியும் கால் பண்ணுறாங்க. யார் இது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. நான் தேவி பேசுகிறேன். அதிகாரி இருக்காங்களா? இருக்காங்க. நீங்கள் யார்? நான் தான் தேவி பேசுகிறேன்னு சொன்னேன்ல. உனக்கு தேவின்னு யாரும் தெரியுமா? ஆமாம், ஒரு சின்ன பொண்ணு. சரி நான் பேசிக்கிறேன். என்னம்மா கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இப்போ தானம்மா நீ சொல்லியிருக்க, உடனே எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, கொஞ்சம் நாள் ஆகட்டும், நான் பார்த்து வந்து சொல்கிறேங்கிற மாதிரி சொன்னேன். சீக்கிரம் கண்டுபிடிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது பால்கனி நின்று நம்ம துர்கா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பால்கனியில் நின்று தான் வந்து நம்ம தேவி அம்மாவும் பேசிகிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஃபோன் பேசுறதுல பிஸியாக இருந்தனால எழுத்தாப்பில் வந்து பார்க்கவே இல்லை. அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து ஃபோனை வந்து வச்சிட்றாங்க ரெண்டு பேரும். அக்கா ரொம்ப சின்ன பொண்ணுக்கா, சுட்டிக்கார பொண்ணு, அங்கே வந்து எல்லாத்தையும் வந்து கேட்டிருக்கா தெள்ள தெளிவாக, அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சின்ன பொண்ணை நினச்சி சூர்யாவுக்கு எப்படி இருந்தாலும் கல்யாணம் பண்ணி வச்சா மட்டும்தான் நிம்மதியாக இருக்க முடியும். ஆனால் சூர்யா வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறானே, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. இதில் வேறு துர்கா வேறு வந்து நம்ம சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து குடைச்சல் பண்ணானா நிச்சயம் நம்ம வேற மாட்டிப்போம். எல்லா பக்கமும் இப்போ இனிமேட் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.